வந்திருக்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம ஏகாதசியுடைய மகாத்மியம், வரக்கூடிய ஏகாதசியோட பேர் மோகினி ஏகாதசி. ஸோ இந்த மோகினி ஏகாதசியுடைய முக்கியத்துவம் பற்றி நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஞ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்தவிருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண. ஸோ வரக்கூடிய இந்த ஏகாதசியோட பேர் மோகினி ஏகாதசி. ஏகாதசி மகாத்மியத்துல சூரிய புராணத்துல இந்த ஏகாதசியோடைய முக்கியத்துவம் பற்றி நல்ல அருமையாக விவரிக்கப்பட்டிருக்கு. முக்கியமா இது பகவான் ஸ்ரீராமர் கடைபிடித்த விசேஷமான ஏகாதசி. ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் கி ஜெய், சீதாராம் லக்ஷ்மண் ஹனுமான் ஜி கி ஜெய், அயோத்தி தாம் கி ஜெய். ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் விஜய ஏகாதசியை கடைபிடித்து மிகச்சிறந்த வெற்றியை பெற்றார். அதுபோல இந்த மோகினி ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து தன்னுடைய மன வருத்தம் போக்கிக் கொண்டார். பகவானுக்கு ஏற்பட்ட மன வருத்தத்தை போக்கக்கூடிய மிகச்சிறந்த ஏகாதசியாக இந்த மோகினி ஏகாதசி விளங்கு. மோகினி ஏகாதசி கி ஜெய், ஏகாதசி தேவி கி ஜெய். ஏகாதசினாலே பக்தருடைய விருப்பங்களையும் எல்லா விதமான கஷ்டங்கள்ல விடுவிக்கக்கூடிய மிகச்சிறந்த மகிமை பொருந்தியது. அதுலேயும் இந்த ஏகாதசி வைசாக மாதத்துல, அதாவது வேத முறைப்படியான மாதங்கள்ல வரக்கூடிய வைசாக மாதத்துல, பெரும்பாலும் ஏப்ரல் அல்லது மே மாதங்கள்ல வரக்கூடிய இந்த ஏகாதசி, இந்த வளர்பிறை ஏகாதசி மோகினி ஏகாதசி அப்படின்னு அழைக்கப்படுது. மோகினி ஏகாதசினா பொதுவான இதனுடைய பொருள் என்னன்னா, மோகினி தேவி, மோகினி மூர்த்தி, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மோகினி மூர்த்தியாக அவதாரம் செய்த அந்த மோகினி மூர்த்தியை குறிப்பிடக்கூடியது இந்த மோகினி அப்படின்ற அந்த பெயர். அது இதனாலும் மோகினி ஏகாதசியில வந்து என்ன சிறப்பு அப்படின்றது எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, வசிஷ்ட முனிவர், அதாவது ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுடைய குல குரு வசிஷ்டர் இந்த ஏகாதசியுடைய முக்கியத்துவம் பற்றி எல்லாம் சொல்றார். அதாவது ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் ஸ்ரீராமர் வசிஷ்டர் வந்து கேட்கிறார். என்ன கேட்கிறார் அப்படின்னா, மாமுனிவரே, தயவுசெய்து நான் சீதையை பிரிந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், சீதாதேவியை பிரிந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன். அதனால எனக்கு ஏதாவது இந்த மன கஷ்டத்தை போக்கக்கூடிய ஒரு உபாயத்தை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வசிஷ்டத்தை வந்து ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் வந்து கேட்கிறார். அப்ப வசிஷ்டர் வந்து நினைக்கிறார், என்ன நினைக்கிறார்? ஸ்ரீராமரே, உண்மையிலேயே நீங்க சாக்ஷாத் முழுமுதற் கடவுள். ஸ்ரீராமா அப்படின்னு சொன்னாலே போதும், அவ்வளவு ஆனந்தம். ஏன்னா ராமானா ஆனந்தம் அப்படின்னு பொருள். ஸ்ரீராமான்னு சொன்னாலே போதும், ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுடைய திருநாமத்தை சொன்னாலே போதும், எல்லா சகல ஜீவராசிகளுக்கும் எல்லா நன்மை பயக்கக்கூடியது. பகவானே, உங்களுடைய நாமத்துல அவ்வளவு சக்தி அடிக்க வச்சிருக்கீங்க. உங்களுடைய நாமம் அவ்வளவு மங்களம் பொருந்தியது, அவ்வளவு சக்தி பொருந்தது, எல்லா விதமான பாவங்களையும் போக்கக்கூடியது. அப்பேற்பட்ட திருநாமம் உங்களுடைய நாமம். அதனால இந்த நாமங்களை சொன்னாலே போதும், எல்லாமே ஒருத்தர் தூய்மை அடைஞ்சிடலாம். இருந்தாலும் நீங்க சாதாரண மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக என்கிட்ட இருந்து ஒரு முக்கியமான விரதம் பத்தி கேட்குறீங்க. கண்டிப்பா நான் இந்த நீங்க கேட்ட மாதிரி உங்களுக்கு அந்த முக்கியமான விரதத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன விரதம் அப்படின்னா, அதுதான் மோகினி ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ ராமச்சந்திர பகவான்கிட்ட வசிஷ்ட முனிவர் வந்து சொல்றார். இந்த ஏப்ரல் மே மாதங்கள்ல வரக்கூடிய இந்த வளர்பிறை ஏகாதசி மோகினி ஏகாதசின்னு அழைக்கப்படக்கூடியது. இந்த ஏகாதசி ஒருத்தர் கடைபிடிச்சா ஸ்ரீ ராமச்சந்திர பகவானே எல்லா விதமான மன கஷ்டங்களும் இருந்தும் வருத்தங்கள்ல இருந்தும் பாவங்கள்ல இருந்து விடுபட்டு அவங்க பகவானுடைய அனுக்கிரகத்தை பெறது நிச்சயமானது. முக்கியமா அந்த பௌதிக வாழ்க்கையோட மாயையிலிருந்து அவங்க கண்டிப்பா விடுபடுவாங்க. இந்த ஏகாதசியோட மகிமையை நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி வசிஷ்ட மாமுனிவர் இந்த ஏகாதசியோட பெருமைகளை ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுக்கு சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, புண்ணிய தீர்த்தமான சரஸ்வதி நதிக்கரையில, சரஸ்வதி தேவிக்கு ஜெய், சரஸ்வதி நதிக்கரையில பத்ராவதி அப்படின்ற ஒரு அழகான கிராமம், ஒரு நகரம் இருக்கு. பத்ராவதி நகரம். அந்த நகரம் நல்லா கோட்டைகளாலும் மதில் சுவர்களாலும் நல்ல ஏரிகளாலும் குளங்களாலும் நல்ல பூங்காக்களாலும் நல்ல ஏராளமான நல்ல கோயில்களாலும் பெருமாளை வணங்கக்கூடிய ஸ்தலங்கள்னாலும் புனிதமான ஒரு பிரதேசமாக இருக்கு. சரஸ்வதி நதிக்கரையில பத்ராவதி அப்படின்ற நகரம். அந்த நகரத்தோட மன்னர் ஆண்டு வர்றார். அந்த மன்னருடைய பேர் திதுமனா அப்படின்னு சொல்லி. திதுமனா அப்படின்ற இந்த மன்னர் வந்து சந்திர வம்சத்துல வந்தவர். ரொம்ப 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 பணிவு மிக்கவர், நேர்மையானவர், பணிவானவர், நேர்மையானவர், தெய்வபக்தி உடையவர், தெய்வபக்தி உடையவர். தன்னுடைய குடிமக்களுக்கு அது போலவே நேர்மையாகவும் பணிவாகவும் அதே சமயத்துல தெய்வ பக்தியையும் கற்றுக் கொடுத்தார். ஸோ அந்த மாதிரி அரச பரம்பரையில அந்த மாதிரி நகரத்துல அரசர் ஆட்சி செய்யக்கூடிய அந்த நகரத்துல மன்னர் போலேயே ஒரு வணிகஸ்தர் இருந்தார், ஒரு வியாபாரி இருந்தார். அவருடைய பேர் வந்து தனபால் அப்படின்னு சொல்லி தனபால். ஆனா இந்த தனபால் எப்படின்னா ரொம்ப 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 கிருஷ்ணருக்கு பிரியமான பக்தரா இருந்தார். பகவான் விஷ்ணுவை, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை எப்பயுமே சேவிக்கக்கூடிய பக்தராக இருந்தார். நல்ல அவருடைய நேர்மையினாலையும் அவருடைய நல்ல வியாபாரத்துவத்தினாலையும் அருமையான வியாபாரம் அவருக்கு வந்து. ஆனா அதே சமயத்துல அவர் தனக்கு கிடைத்த செல்வத்தெல்லாம் வந்து ரொம்ப தாராளமாக பகவான் பக்தி சேவைக்காகவும் பக்தர்களுக்காகவும் சாதாரண மக்களுக்காகவும் எல்லாருக்காகவும் ஸ்பெண்ட் பண்றார். அவருடைய வியாபாரத்தில் கிடைச்ச எல்லா வருமானத்தையும் பெரும்பாலும் மக்களுடைய நன்மைக்காக பகவானுடைய சேவைக்காக பயன்படுத்தினார். எல்லா கோயில்களை பராமரிக்கிறது, பகவானுடைய ஆலயங்கள் எல்லா விதமான நிவேதனங்கள், எல்லா பண்டிகைகள் திருவிழாக்கள் நடக்கிறதுக்காக உதவி செய்கிறது, அதுபோக மக்களுடைய நலனுக்காக தர்மசாலைகள், ஸ்கூல், பள்ளிகள், அதுபோக இலவசமான மருத்துவமனை, அப்புறம் சாலைகள், ரெண்டு வீதிகளில் நல்ல மரங்கள், அப்புறம் தண்ணி எங்கெங்க மக்கள் பயணம் செஞ்சு போகும்போது எங்க தேவையான இடங்கள்ல தண்ணி, அதுக்காக கிணறுகள், அப்புறம் குளங்கள், இதெல்லாம் வெட்டி அருமையா நகரத்தையே அவ்வளவு அருமையா வச்சிருக்காரு, அவ்வளவு அருமையா வச்சிருக்காரு. அது போக பூக்கள், பழங்கள் எல்லாமே நிறைந்த தோட்டங்கள் எல்லா இடங்களும் இருக்கிற மாதிரி ஏற்படுத்துறார். தனபால் அப்படின்ற அந்த பேருக்கு தகுந்த மாதிரி அந்த வணிகஸ்தர் இருந்தார். அவருடைய பேர் தனபால். தனபாலுக்கு தகுந்த மாதிரி தாராள மனம் உடையவராக இருந்தார். அது மட்டும் இல்ல, முக்கியமா கிருஷ்ண பக்தி உடையவராக இருந்தார். கிருஷ்ணன் மேல அவ்வளவு அதீதமான பக்தி தொண்டில் இருந்தார். அவருடைய பெயருக்கு ஏற்றார் போல எல்லா நற்குணங்களும் அமைந்திருந்தன. அவர் ஒரு கிரகஸ்தராக, ஒரு குடும்பஸ்தராக இருந்த போதிலும் அவருடைய செல்வங்களை பக்திக்காக செலவழிக்கிறதுல முதன்மையுடையவராக இருந்தார். அவருக்கு 5 பசங்க, 5 பசங்க. சமனா, தீதுமனா, மேதவி, சுக்ருதி, திருஷ்ட புத்தி அப்படின்னு 5 பசங்க. இதுல கடைசி பையன் திருஷ்ட புத்தி கொஞ்சம் செல்லமாக வளர்க்கப்பட்டார். ஆனா அவருடைய துரதிருஷ்டம் என்ன அப்படின்னா, தனபாலுக்கு நேர்மாறாக இருந்தார். தாராள மனம் இல்லை, தெய்வ பக்தியும் இல்லை. ஒருபோது தன்னுடைய வாழ்நாள்ல வந்து மூத்தவங்களுக்கோ பெரியவங்களுக்கோ அல்லது தேவர்களுக்கோ பகவானுக்கோ மரியாதை செலுத்தி கை கூப்பி பணிவாக இருந்ததே கிடையாது. அந்த மாதிரி பேருக்கேற்றவர் திருஷ்ட புத்தின் மாதிரி அவர் திருஷ்ட புத்தியை வந்து சரியான புத்தி உள்ளவராக இல்லை. அவர் எப்பயுமே பாவங்களை செய்யறதுல ரொம்ப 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 இஷ்டப்பட்டார். அவருடைய தந்தையார் பக்தி செய்யறதுக்கு ஆசைப்பட்டார். அவருடைய பையன் திருஷ்ட புத்தி பாவங்கள் செய்யறதுக்கு எப்பயுமே இஷ்டமுடையவராக. எவ்வளவு ஒரு துரதிருஷ்டமான சூழ்நிலை. ஸோ பகவான் சில சமயங்கள்ல இந்த மாதிரி சோதனைகளை ஏற்படுத்த உண்டு. பெற்றோர் வந்து பக்தராக இருந்தால் குழந்தைகள் பக்தியிலிருந்து விலகி போகக்கூடிய பாகரமான செயலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நிலவும்.
அதனால இங்க வந்து தனபால் நல்ல பக்தரா இருந்தார். அவருடைய ஐந்தாவது பையன் திருஷ்ட புத்தி ரொம்ப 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 மோசமான சூழ்நிலை இருந்தார். அவர் தனபால், அவர் தந்தை, அப்புறம் தாய் எல்லாரும் சொல்லி பார்க்குறாங்க, இது பாவகரமான செயல், இதெல்லாம் செய்யக்கூடாது, இந்த மாதிரி பாவகரமான செயலெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி. அவர் வந்து ரொம்ப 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 மோசமான செயல்கள்லேயே ஆர்வமுடையவாக இருந்தார். தவறான ஒழுக்கம் நிறைந்த தவறான ஒழுக்கமுடைய பெண்கள்கிட்ட பழகிறது, அப்புறம் சூதாடுறது, மது அருந்துறது, இதுலேயே அவர் சந்தோஷம். அப்புறம் மற்ற உயிர்களை கொல்றது, அதை துன்புறுத்துறது, இந்த மாதிரி அவர் சந்தோஷப்பட்டார். ஆனா அவர் தந்தைக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு. ஆஹா, எவ்வளோ ஒரு கீழான நிலையில இருக்கான், தயவுசெய்து இப்படி ஒரு பிள்ளை எனக்கு வேணவே வேண்டாம். அப்புறம் அவர் தந்தை சொல்ல, நீ வந்து ஒழுக்கமாகவும் பக்தியாகவும் இருந்தா அந்த வீட்டுல இருக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஒழுக்கக்கேடான விஷயங்களை நீ ஈடுபட்டேன்னா கண்டிப்பாக இந்த வீட்டுல உனக்கு இடம் தர்றது கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அவன் வந்து எனக்கு கொஞ்சம் என்னுடைய சொத்து கொடுங்க, எனக்கு செல்வம் கொடுங்க, நான் உங்க பக்கமே இருக்க மாட்டேன், நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஒரு தந்தை என்ற முறையில சரி அவர் கஷ்டப்பட அவருக்குரிய செல்வத்தை ஒரு சொத்துக்களை கொடுக்குறேன். ஆனா திருஷ்ட புத்தி அதெல்லாம் கொண்டுட்டு போய் பாவகரமான செயலில் ஈடுபடுறதுக்கு எல்லாம் செலவழிக்க செலவழிச்சு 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 எல்லாத்தையும் வேண்டாத வழிகளில் செலவழிச்சு கடைசியில செல்வம் இல்லாம பணம் இல்லாம அதை செய்யறதுக்கு பாவ செயலை செய்யறதுக்கு தேவையான பணமே அவருக்கு சுத்தம் இல்லாம போயிடுது. அப்ப மேலும் பாவ காரியங்களை செய்யறதுக்கு திருட ஆரம்பிச்சது. இந்த மாதிரி அடிக்கடி திருடி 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 பாவங்களை செய்ய ஆரம்பிச்சு. திருடுறது ஒரு பாவம், திருடி அதுல வர செல்வத்திலையும் பாவத்தில் ஈடுபடுத்து. சில சமயங்கள்ல மன்னரால வந்து கைது செய்யப்பட்டார். மன்னருடைய வீரர்கள் வந்து இந்த மாதிரி கீழான விஷயங்களை செய்யறதுனால அவரை கைது பண்ணி சிறையில வைக்கிறாங்க. இப்ப மன்னர் விசாரிக்கிறார், நீ யாரோட பையன், அப்பா பேர் என்ன அப்படின்னு கேட்கிறார். அப்படி அப்பா பேர் தனபால் அப்படின்னு சொன்னாங்க. தனபால் கேட்டவனையும் மன்னருக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா அதே சமயத்துல வருத்தமாகும். என்ன மகிழ்ச்சி என்ன வருத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தனபால் ஒரு பக்திமான், எவ்வளவோ நல்ல காரியங்களை மக்கள் செய்யற, அவனுக்கு இப்படி ஒரு பிள்ளையா அப்படின்னு சொல்லி மன்னர் வருத்தப்பட, சரி அவனை விட்டுருங்க, அவங்க அப்பாக்காண்டி அவனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். பாருங்க, இவ்வளவு ஒரு தந்தை வந்து எவ்வளவு ஒரு பக்தியா இருந்தா பையன் வந்து பாகரமான செயல் இருந்தா கூட எவ்வளவு பெரிய சலுகை கிடைக்குது. உண்மையிலே எவ்வளவு பெரிய பாக்கியம், தந்தையோடைய பக்தி பசங்களுக்கு எவ்வளவு கிடைக்குது பாருங்க. அதனால அவனுக்கு வந்து பாக்கியம். நிறைய தடவை அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணி கைது பண்ணி அவரை விடுவிக்கிறாங்க. கடைசியில மன்னர் முடிவு பண்றார், இனிமேல் இவனுக்கு வந்து இந்த மாதிரி தேவதாசன் தாண்ட காட்டக்கூடாது, பெஸ்ட் இவனை வந்து நாடு கடத்திடணும் அப்படின்னு சொல்லி நாடு கடத்திடுறாங்க. ஏன்னா அது வரைக்கும் அவர் வந்து பாவங்களை விட்ட மாதிரி தெரியும். நாடு கடத்தப்பட்டு காட்டுக்கு போயிடுறாங்க. காட்டுல போய் ஒரு வேடன் போல வாழ்க்கை வாழ்றாங்க. ஒரு வேடன் போல வாழ்க்கை, கையில வில்லு அம்பு எங்க பார்த்தாலும் மிருகங்களை கொன்னு பாவத்துல முதன்மையா இருக்க, உச்சி உச்சி பாவத்துல உச்ச கட்டத்துல போய். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என்ன ஆகுது அப்படின்னா, அவர் தந்தை செய்த பாக்கியத்தினால, அவங்க முன்னோர்கள் செய்த பாக்கியத்தினால, பகவானுடைய தனிப்பெரும் கருணையினால அந்த வேடனுக்கு ஒரு நாள் பசி தாகத்துல இருக்கும் போது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடக்கும். என்ன நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவருக்கு ஒரு சாதுவை சந்திக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். உண்மையிலேயே ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மகானை சந்திக்கிறாருன்னா அது பெரிய பாக்கியம். ஸ்ரீல பிரபுபாதா தன்னுடைய ஆன்மீக குருவை சந்திச்சதை ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்கிறார். பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரை சந்திச்ச போது தன்னோட வாழ்க்கையில மிக உயர்ந்த லட்சியத்தை அடைந்ததாக ஸ்ரீல பிரபுபாதா வந்து சொல்லியிருக்கிறார். அதுபோல இங்க அந்த திருஷ்ட புத்தியும் அந்த பாக்கியத்தை அடைகிறார். என்ன பாக்கியத்தை அடைகிறார் அப்படின்னா, ஒரு ஆன்மீக குருவை, ஒரு நல்ல சாது, ஒரு ரிஷியை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அடைகிறார். யார் அந்த ரிஷி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவருடைய பேர் கௌடின்யர் அப்படின்ற ரிஷி. கௌடின்யர் ரிஷி. அந்த ரிஷி வந்து அவரை பார்த்தோன்னே அவர் மேல பரிதாபப்படுறார், இரக்கப்படுறார். ஏன்னா அவருடைய தோற்றம் அப்படி இருக்கு, அவருடைய முகம் பாவத்தின் சொரூபமாக இருக்கு, அவருடைய உடல், அவருடைய மேனி, அவருடைய எல்லாத்தையும் பார்த்தோன்னே கண்டிப்பாக இவன் வந்து ஏராளமான பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணினார். கௌடின்யர் இரக்கத்துல ரொம்ப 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 முதன்மை வாய்ந்தவர். யாராவது பொதுவாகவே பக்தர்கள் சாதுக்கள் என்ன எப்படின்னா, யாராவது கஷ்டப்படுறவங்களை பார்த்தா இவங்க கஷ்டப்படுவாங்க. அது கௌடின்யர் மிகச்சிறந்த மாமுனிவர். அவர் பார்த்தோன்னே அவர் வந்து வருத்தப்பட்டார். அப்பதான் அவர் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, கௌடின்யர் வந்து அப்பதான் வந்து கங்கையில நீராடிட்டு, கங்கை நதியில நீராடி அப்படியே அந்த ஈரத்துணியோட நடந்து வந்துகிட்டு இருக்கார். தூரத்துல இருந்து இந்த வேடன் பார்க்கிறார், கௌடின்யர் வேடனை பார்க்கிறார். அந்த மாதிரி ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய தருவாயில கௌடின்யருடைய ஆடையிலிருந்து, அந்த ஈரத்துணியிலிருந்து ஒரு சின்ன ஒரு துளி நீர் தீர்த்தம் வந்து வேடன் மேல படுது. அந்த வேடன் மேல, வேடன் யார்? திருஷ்டபுத்தி. திருஷ்டபுத்தி மேல படுது. திருஷ்டபுத்தி மேல பட்ட உடனே திருஷ்டபுத்தி அந்த தீர்த்தத்தினால் அப்படியே புனிதப்பற்ற ஒரு சாதுவோட ஒரு பக்தோடைய தீர்த்தம் அவர் உடம்பு மேல பட்டோன்னே அவ்வளவு தூய்மை அடைஞ்சிடும். அப்படியே சாஷ்டாங்கமாக கௌடின்யருக்கு வந்து சாஷ்டாங்கமா கீழே வந்து நமஸ்காரம் பண்றார். நமஸ்காரம் பண்ணி, முனிவரே, ரிஷிகளே, உங்களை சந்திக்கிறது எனக்கு பெரிய பாக்கியம். அதுவும் இந்த காட்டுல நான் வந்து மிக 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 மோசமான சூழ்நிலை இருந்தேன், ரொம்ப பாவகரமானவன். தயவுசெய்து எனக்கு வந்து நான் செய்யாத பாவமே கிடையாது. தயவுசெய்து எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுபடுறதுக்கும், நான் ஒரு நல்ல மனிதனாக ஆவதற்கும், ஒரு பக்தனாவதற்கும் எனக்கு தயவுசெய்து உதவி செய்யுங்க, எனக்கு உபாயம் கொடுங்க, எனக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த திருஷ்ட புத்தி வந்து முனிவர்கிட்ட கேட்கிறார். முனிவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஆகா, பார்க்கறதுக்கு பாவகரமான சூழ்நிலை இருக்க மாதிரி தெரியுது, ஆனா அந்த பாவத்தை வந்து விடுபடணும்னு ஆசைப்படுறானே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறார் கௌடின்யர். ஆஹா, நீ எப்ப பாவத்திலிருந்து விடுபடணும்னு நினைச்சே அப்பயே உனக்கு வந்து பாவத்திலிருந்து பாதி சதவீதம் நீ வந்து விடுபட்டுட்ட. தயவுசெய்து நான் சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான விரதத்தை பத்தி கேள். இந்த விரதம் மிகச்சிறந்த நன்மை உனக்கு அளிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி கௌடின்யர் சொல்லுங்க, என்ன விரதம் நான் கடைபிடிக்கணும்னு சொல்லுங்க. அப்ப வரக்கூடிய இந்த ஏகாதசி, மோகினி ஏகாதசி ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஒருத்தவங்களுடைய மன வருத்தங்களையும் மன கஷ்டங்களையும் போக்கக்கூடியது. அதனால் அவசியமாக இந்த மோகினி ஏகாதசி விரதத்தை நீ கடைபிடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த திருஷ்ட பத்தி கேட்கிறார், எப்படி இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்? அப்ப மோகினி ஏகாதசி விரதத்தை பற்றி சொல்லி முனிவர் வந்து முக்கியமா விரதத்தை நம்ம கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏகாதசி முழுவதும் பகவானுடைய நாமத்தை பகவானுடைய சிந்தனை உனக்கு இருக்கணும். பகவானை நினைக்கணும், கிருஷ்ணனுடைய நாமங்களை, பகவான் ஸ்ரீராமனுடைய நாமங்களை நீ நல்லா சொல்லணும். பகவானுடைய சிந்தனையில இந்த ஏகாதசி விரதத்தை நீ கடைபிடிக்கணும். இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிச்சனா மலை போல இருக்கக்கூடிய பாவங்களும் பல பிறவிகளை கோடான கோடி பறவைகளை செஞ்ச பாவங்களும் அழிக்கப்படும். அதனால என்னென்ன விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும்? முக்கியமா உபவாசம் இருக்கணும். இதுல எந்த விதமான தானியங்களும் எடுக்கக்கூடாது, முழு உபவாசம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் சாஸ்திரம் முறைப்படி ஏகாதசியோடைய விரதங்களுடைய முறைகள் எல்லாம் படிப்படியா கேட்டு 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 அவர் வந்து மனசுல பதிச்சுக்கிறார். அப்புறம் சரியான தக்க சமத்துல அந்த ஏகாதசி விரதம் வந்தோனையும் முனிவர் நினைச்சு ஏகாதசியுடைய எல்லா அனுஷ்டானங்களையும் கடைபிடிக்கிறார். முக்கியமா அன்று காலையில இருந்து அதிகாலையிலிருந்து பகவான் நினைச்சு வழிபட்டு முழு உபவாசம் இருக்கிறார். முழு உபவாசம் இருந்து அடுத்த நாள் அந்த விரதத்தை முடிக்கிறார். அடுத்த நாள் அந்த குறிப்பிட்ட நேரத்தை அந்த விரதத்தை முடிச்சோன்னு என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, அவ்வளவு மோசமான நிலையில இருந்த திஷ்ட புத்திக்கு பெரிய ஒரு பாக்கியம் கிடைத்தது. என்ன பாக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விஷ்ணு தன்னுடைய கருட வாகனத்தையே அனுப்புகிறார். கருடாழ்வாருக்கு ஜெய், பக்ஷி ராஜருக்கு ஜெய். பகவான் திருஷ்டபுத்திக்காக அவருடைய ஏகாதசி விரதத்தை கடைபிடித்ததற்காக கருடரையே அனுப்புகிறார். கருடர் வந்து அவர் முன்னாடி நிற்கிறார். கருடன் மேல ஏறி அமர்ந்து திருஷ்டபுத்தி பகவான் நினைச்ச மாதிரி அப்படியே வைகுண்ட லோகங்களுக்கு பயணமாயிறார். எல்லாரும் முனிவர்கள் ரிஷிகள் எல்லாரும் மலர் மாதிரி அவர் மேல போட்டுறாங்க. ஆஹா, இவ்வளவு பெரிய பாக்கியத்தை அடைந்த உண்மையிலேயே இவருடைய பக்தி மட்டும் கிடையாது, அவருடைய தந்தையாவோட பக்தி அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுறாங்க. ஏகாதசி தேவிக்கு ஜெய், மோகினி ஏகாதசிக்கு ஜெயின்னு சொல்லி எல்லாரும் ஏகாதசியை போற்றி வணங்குறாங்க. ஸோ இந்த ஏகாதசியோட பெருமையை வசிஷ்ட மாமுனிவர் ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுக்கு சொல்லி, ஸ்ரீராமா, இந்த ஏகாதசி ரொம்ப விசேஷமானது. யார் ஒருத்தவங்க இந்த ஏகாதசியை கடைபிடிக்கிறாங்களோ அவங்க எல்லா விதமான நன்மைகளையும் மன வருத்தத்தையும் போக்க முடியும் ஸ்ரீராமா அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி ஸ்ரீராமரும் இந்த ஏகாதசி விரதத்தை வந்து கடைபிடிக்கிறார். கடைபிடிச்சு சீதையை பிரிந்த தன் மன வருத்தத்தை வந்து போக்கி எல்லா சாதாரண மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் வழிகாட்டுவதற்காக இந்த ஏகாதசியோட சிறப்பை ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் நிரூபிக்கிறார். உண்மையிலே இந்த ஏகாதசி மகாத்மா என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒருவர் இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறனால எத்தனை புண்ணிய தீர்த்தங்களை, கங்கை, யமுனை, சரஸ்வதி, எத்தனை புண்ணிய தீர்த்தங்கள் நீராடினாலும், இவ்வளவு தான தர்மங்கள் செஞ்சாலும், எவ்வளவு பெரிய யஜ்யங்கள் யாகங்கள் செஞ்சாலும், அதுல வரக்கூடிய பலன்களை ஒரு துளி கூட இந்த ஏகாதசியோட பலன்களுக்கு ஈடாக முடியாது அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள்ல, முக்கியமா ஏகாதசி மகாத்மியத்துல, சூரிய புராணத்துல, அப்புறம் பவிஷ்யோத்தரான புராணத்துல இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து வசிஷ்ட மாமுனிவர் ஸ்ரீராமருக்கு சொல்றார். ஸ்ரீராமர் இந்த ஏகாதசி நல்லா திருப்தியாக கடைபிடிக்கிறார். அதனால இந்த ஏகாதசி, இந்த மோகினி ஏகாதசியை எல்லா பக்தரும் விசேஷமாக அனுஷ்டித்து, பொதுவாக ஏகாதசி எல்லா பக்தர்களுக்கும் நன்கு தெரியும், ஏகாதசி அன்னைக்கு முழு உபவாசம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அல்லாட்டினா தண்ணி மட்டும் குடிச்சு ஏகாதசி விரதம் இருக்கலாம், அல்லது பழங்கள், கிழங்குகள், அந்த மாதிரி தானிய வகைகள் கண்டிப்பாக எந்த வகையிலும் சேர்க்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து நம்ம பகவானுடைய அனுக்கிரகத்தை நம்ம பெறலாம். ஹரே கிருஷ்ணா. மேலும் ஏகாதசி விரதம் பற்றி உங்களுக்கு ஏதாவது விவரங்கள் நம்ம ஏற்கனவே நம்மளுடைய இந்த யூடியூப் சேனல்லே இருக்கு. அது போக நம்ம ISKCON WhatsApp number 7217216001 அப்படின்ற தொலைபேசி எண்ணையும் வாட்ஸ்அப்லையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா. Mohini Ekadasi கி ஜெய், ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.